ஒரு மொழி, அது வெறும் சொற்களின் தொகுப்பல்ல. அது ஒரு நாகரீகத்தின் இதயத் துடிப்பு, ஒரு கலாச்சாரத்தின் டிஎன்ஏ. இந்திய துணைக்கண்டத்தின் மொழியியல் வரைபடத்தை பார்த்தால் ஒரு விஷயம் தெளிவாகத் தெரியும். தெற்கு இந்தியாவை திராவிட மொழிகள்தான் ஆட்சி செய்கின்றன. தமிழ், கன்னடம், மலையாளம், துளு இவை அனைத்திற்கும் ஒரு பொதுவான தாய்மொழி இருந்தது என்பது தெரியும். ஆனால் இந்த மொழிகள் இன்றிருக்கும் விதத்திற்கு ஒரு குறிப்பிட்ட மொழிக்கு, ஒரு குறிப்பிட்ட சாம்ராஜ்யங்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அந்த மொழி தெலுங்கு. அந்த சாம்ராஜ்யங்கள் தெலுங்கு மன்னர்களின் பேரரசுகள். நாம் பயணிக்கப் போவது காலத்தின் பின்னோக்கிய பயணம். தெலுங்கு மன்னர்கள் எவ்வாறு திராவிட மொழிகளின் பரிணாம வளர்ச்சியை வடிவமைத்தார்கள், உருவாக்கினார்கள், பாதுகாத்தார்கள் என்பதன் மாபெரும் கதையை காண்போம். நம்முடைய கதை தொடங்குவது கிமு ஆயிரத்து ஆண்டுகளுக்கும் முன்னால். இன்றைய ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகள், கோதாவரி நதிக்கு அப்பால் ஒரு பழங்கால மொழியியல் புதிர் நிகழ்ந்து கொண்டிருந்தது. இங்குதான் புரோட்டோ திராவிட் மொழி பேசும் மக்கள் தெற்கு நோக்கி தங்கள் பயணத்தைத் தொடங்கினர். சாதவாகனர்களுக்கு முன்னர் இந்த நிலப்பரப்பு ஆந்திர் என்று அழைக்கப்படும் ஒரு மழுப்பலான, பதிவு செய்யப்படாத அடையாளத்தை கொண்டிருந்தது. தொல்பொருளியல் சான்றுகள், குறிப்பாக கிமு ஐந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த அப்பிகோண்டா கல்வெட்டு, பிராமி லிபியில் உள்ள சொற்கள் ஆரம்பகால திராவிட மொழியியல் அம்சங்களை கொண்டிருப்பதை காட்டுகின்றன. இது ஒரு முக்கியமான தருணம். ஒரு மொழி எழுத்தில் அதன் முதல் காலடி எடுத்து வைக்கும் தருணம். இந்த ஆரம்பகால சத்தங்கள்தான் பின்னர் ஒரு பெரிய சங்கத்தின் முழக்கமாக மாறப்போகிறது. கிமு இரண்டாம் நூற்றாண்டில் சாதவாகனர்கள் அதிகாரத்திற்கு வந்தனர். அவர்களின் அதிகாரப்பூர்வ நீதிமன்ற மொழி பிராகிருதமாக இருந்தது. ஹாலாவின் கதாசப்தசதி போன்ற இலக்கியங்கள் பிராகிருதத்தின் உச்சத்தை காட்டின. ஆனால் இங்கேதான் மொழியியலின் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்தேறுகிறது. சாதவாகன அரசு நீதிமன்றங்கள் கவனக்குறைவாக உள்ளூர் பேச்சு வழக்கு மொழியான ஆரம்பகால தெலுங்கின் வளர்ச்சியை ஊக்குவித்தன. நீதிமன்ற கவிஞர்கள் பிராகிருதத்தில் எழுதினர். ஆனால் அவர்களின் தினசரி வாழ்க்கையில் அந்த பிராகிருதம் உள்ளூர் திராவிட மொழியுடன் கலந்து கொண்டிருந்தது. இந்த கலவையே பின்னாளில் தனித்துவமான தெலுங்கு மொழியாக உருவெடுக்கப் போகிறது. சாதவாகனர் நாணயங்கள் மற்றும் சில கல்வெட்டுகளில் காணப்படும் சொற்களை ஆராய்ந்தால் அந்த ஆரம்பகால தெலுங்கு சொற்களஞ்சியத்தின் டிஎன்ஏவை நாம் கண்டறியலாம். இது இரண்டு மொழிகள் இணைந்து ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்கும் அற்புதமான செயல்முறை.
சாதவாகனர்களின் வீழ்ச்சிக்குப் பிறகு இக்ஷ்வாகு வம்சம் எழுச்சி பெற்றது. இங்குதான் மொழியியல் வரலாறு ஒரு திருப்பு முனையை எட்டுகிறது. நாகார்ஜுனகொண்டாவின் கல்வெட்டுகளை பாருங்கள். இவை பெரும்பாலும் சமஸ்கிருதத்தில் உள்ளன. ஆனால் கவனத்தோடு கேளுங்கள். சமஸ்கிருத வாக்கியங்களுக்கு இடையே தனித்துவமான ஆரம்பகால தெலுங்கு சொற்கள் தலையை நீட்டிக் கொண்டிருக்கின்றன. இது ஒரு மொழி அதன் சொந்த அடையாளத்திற்காக போராடுவது போல இருக்கிறது. பௌத்தம் இந்த பகுதியில் பிரபலமாக இருந்ததால் உள்ளூர் பேச்சு மொழியை பயன்படுத்தி தர்மத்தை பிரசாரம் செய்தது. இது மொழியியல் புதுமைக்கு ஒரு வித்திட்டது. அடுத்து வந்த விஷ்ணுகுண்டர்கள் இந்த போக்கைத் தொடர்ந்தனர். அவர்களின் கல்வெட்டுகளில் தெலுங்கின் பங்கு இன்னும் பெரியதாகியது. ஒரு தனித்துவமான தெலுங்கு அடையாளத்தின் விதைகள் இங்குதான் நடப்பட்டன. இந்த இரண்டு வம்சங்களும் தெலுங்கை சமஸ்கிருதத்தின் நிழலிலிருந்து வெளியே கொண்டு வந்து அதற்கு ஒரு தனி குரல் கொடுத்தன. இப்போது நாம் கிபி பதினொன்றாம் நூற்றாண்டை நோக்கி தாவுகிறோம். இது ஒரு புரட்சியின் காலம். கிழக்கு சாளுக்கியர் நீதிமன்றத்தின் கவிஞர் நன்னயா மகாபாரதத்தின் முதல் மூன்று பர்வங்களை தெலுங்கில் மொழிபெயர்த்தார். இந்த ஒரு செயல் தெலுங்கை ஒரு பேச்சு வழக்கு மொழியிலிருந்து ஒரு முழு அளவிலான மரியாதைக்குரிய இலக்கிய மொழியாக உயர்த்தியது. இது ஒரு மொழிக்கு நடந்த மிகப்பெரிய மாற்றம். இந்த பாரம்பரியத்தை காகத்தியர்கள் ஏற்றுக்கொண்டனர். அவர்களின் காலத்தில் தெலுங்கு நிர்வாகத்திற்குள் நுழைந்தது. கோயில் கல்வெட்டுகள், நில உதவித்தொகை பதிவுகள், அரச ஆணைகள் இவை அனைத்தும் தெலுங்கில் எழுதப்பட்டன. வாரங்கலின் ஆயிரக்கணக்கான கல்வெட்டுகள் இதற்குச் சான்று. இது ஒரு மொழியியல் ஏற்றம். அதிகாரப்பூர்வ அங்கீகாரத்தின் விளைவாக தெலுங்கு செழித்தது. தெலுங்கு மொழி இப்போது அரசியல் அதிகாரத்தின் கருவியாக மாறியது. காகத்தியர்கள் தெலுங்கை அவர்களின் பேரரசின் ஒரு அடையாளமாக மாற்றினர். தெலுங்கு மொழியின் பயணம் விஜயநகரப் பேரரசில் அதன் உச்சத்தை எட்டியது. மன்னர் கிருஷ்ணதேவராயர் தன்னை ஒரு கவிஞனாகக் காட்டினான். அவரது ஆமுக்தமால்யத போன்ற படைப்புகள் தெலுங்கு இலக்கியத்தின் தங்கக் காலத்தை குறிக்கின்றன. விஜயநகரம் ஒரு கலாச்சார பூங்காவாக இருந்தது. தமிழ், கன்னடம், சமஸ்கிருத கவிஞர்கள் அனைவரும் அரச புரவலரை பெற்றிருந்தனர். இந்த பான் திராவிட சூழல் மொழிகளுக்கிடையேயான கருத்துக்களின் பரிமாற்றத்தை ஊக்குவித்தது. தெலுங்கு இலக்கியக் கருவிகள் மற்றும் காவிய நுட்பங்கள் பிற திராவிட மொழிகளை பாதித்திருக்கலாம் மற்றும் நேர்மாறாகவும். இது ஒரு கலாச்சார ஒற்றுமை, மொழி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டது. விஜயநகரம் ஒரு மொழி மற்றும் கலாச்சார உரையாடலின் மையமாக மாறியது. இங்குதான் தெலுங்கு தனது சொந்த எல்லைகளை மீறி ஒரு பிராந்திய சக்தியாக மாறியது. எனவே தெலுங்கு மன்னர்கள் திராவிட மொழி பரிணாமத்தில் என்ன பங்கு வகித்தனர்?
அவர்கள் வெறும் புரவலர்கள் அல்ல, அவர்கள் கட்டிடக்காரர்கள். சாதவாகனர்களின் கீழ் ஒரு விதையாகத் தொடங்கி இக்ஷ்வாகுகள் மற்றும் விஷ்ணுகுண்டர்களின் கீழ் முளைவிட்டு சாளுக்கியர்கள் மற்றும் காகத்தியர்களின் கீழ் வளர்ந்து விஜயநகரத்தின் கீழ் முழு மரமாக வளர்ந்தது. தெலுங்கு மொழியின் வளர்ச்சி மற்றும் முறைப்படுத்தல் ஒரு நிலையான இலக்கிய மற்றும் நிர்வாக மாதிரியை வழங்கியது. இந்த மாதிரி தமிழைத் தவிர்த்து கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற பிற திராவிட மொழிகளின் வளர்ச்சியை மறைமுகமாக ஊக்குவித்திருக்கலாம். இன்று எட்டு கோடிக்கும் அதிகமான மக்களின் தாய்மொழியாக தெலுங்கு விளங்குகிறது. இது ஒரு நாகரிகத்தின் வாழ்ந்து கொண்டிருக்கும் சுவாசிக்கும் மரபு. அடுத்த முறை நீங்கள் ஒரு தெலுங்கு படம் பார்க்கும்பொழுது அல்லது ஒரு கீர்த்தனையை கேட்கும் பொழுது அதன் பின்னால் இருக்கும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகால மாபெரும் வரலாற்றை நினைவில் கொள்ளுங்கள். இது ஒரு மொழியின் வெற்றிகரமான பயணத்தின் கதை. தமிழகத்தில் களப்பிரர்கள் காலம் இருண்ட காலமாக கருதப்படுகிறது. விஷ்ணுகுண்டர்கள் களப்பிரர்களில் ஒரு பகுதியினராக இருந்தனர். திராவிட மொழி இப்பொழுதும் அரசியல் அதிகாரத்தின் கருவியாகத்தான் உள்ளது. தெலுங்கு மொழியின் வளர்ச்சியில் விஷ்ணுகுண்டர்களின் பங்கை பார்த்தோம். ஆனால் இந்த வம்சத்தின் தமிழகத்துடனான தொடர்பு முற்றிலும் மாறுபட்ட சிக்கலான ஒரு கதையைச் சொல்கிறது. இந்த காலகட்டம் தமிழக வரலாற்றில் பெரும்பாலும் ஒரு இருண்ட காலம் என்றே குறிப்பிடப்படுகிறது. இந்த இருண்ட காலத்தின் முக்கிய நாயகர்கள்தான் களப்பிரர்கள். விஷ்ணுகுண்டர்கள், சூட்டுநாகர்கள் போன்றவர்கள் இந்த களப்பிரர் படையெடுப்புகளிலேயே ஒரு பகுதியாக கருதப்படுகின்றனர். மூன்றாம் நூற்றாண்டில் சங்க காலத்தின் பிரகாசமான சூரியன் மறைந்தது. அதன் பிறகு தமிழகத்தில் என்ன நடந்தது என்பது பற்றிய நேரடியான வரலாற்று ஆதாரங்கள் மிக குறைவு. இந்த ஊக காலத்தில்தான் களப்பிரர்கள் என்ற ஒரு அந்நிய சக்தி வட இந்தியாவிலிருந்து தமிழகத்தின் மீது படையெடுத்தார்கள். களப்பிரர் காலம் என்பது தமிழ் இலக்கியம், கலை, கட்டிடக்கலை ஆகிய அனைத்தும் வீழ்ச்சியடைந்த காலம். இவர்கள் சங்க காலத்தில் செழித்திருந்த பாண்டியர், சோழர், சேரர் ஆகிய மூவேந்தர்களின் அதிகாரத்தை குலைத்தனர். மதுரை போன்ற முக்கிய நகரங்கள் அவற்றின் பிரகாசத்தை இழந்தன. களப்பிரர்கள் தமிழ் மொழி மீது கொடூரமாக நடந்து கொண்டதாகவும் சமஸ்கிருதத்தை திணித்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த காலம் தமிழ்ச் சமூகத்தின் மீது ஒரு பெரிய அழுத்தம் என்றே வரலாற்றாசிரியர்களால் விவரிக்கப்படுகிறது. இப்பொழுது நமது கேள்விக்கு வருவோம். விஷ்ணுகுண்டர்கள் மற்றும் சூட்டு நாகர்கள் களப்பிரர்களுடன் என்ன தொடர்பு? விஷ்ணுகுண்டர்கள் தெலுங்கானா மற்றும் ஆந்திர பகுதிகளை ஆண்டவர்கள்.
சூட்டு நாகர்கள் என்பவர்கள் நாகவம்சத்தைச் சேர்ந்த ஒரு கிளை. அவர்கள் Tamil Nadu மற்றும் ஆந்திராவின் எல்லைப் பகுதிகளில் ஆட்சி நடத்தினர். வரலாற்று ஆதாரங்கள் மற்றும் ஊகங்களின்படி, களப்பிரர்கள் தமிழகத்தின் மீது படையெடுக்கும்போது இந்த இரு குழுக்களும் அவர்களின் கூட்டாளிகள். விஷ்ணுகுண்டர்கள் மற்றும் நாகர்களின் பகுதிகள் தமிழகத்திற்கு வடக்கே இருந்ததால் களப்பிரர் படையெடுப்பின் வழித்தடமாக அவை செயல்பட்டிருக்கலாம். இது ஒரு வகையில் தமிழகத்தின் இருண்ட கால துயரத்தில் இந்த அண்டை அரசுகள் ஒரு வேட்கையான பார்வையாளராக அல்லது நேரடி பங்காளியாக இருந்தனர். இருண்ட காலம் என்றும் நிரந்தரமாக இருக்காது. கிபி ஆறாம் நூற்றாண்டில் பல்லவர்கள் தமிழகத்தில் சக்தி வாய்ந்த ஒரு சக்தியாக உருவெடுத்தனர். பல்லவர்கள்தான் களப்பிரர் ஆட்சியை எதிர்த்து தமிழகத்தை மீண்டும் விடுதலை செய்தார்கள். பல்லவர் ஆட்சியின் கீழ்தான் தமிழகம் மீண்டும் அதன் இலக்கிய, கலை, கட்டிடக்கலை பாரம்பரியத்தை மீட்டெடுத்தது. மாமல்லபுரத்தின் கற்கோயில்கள் இந்த மறு எழுச்சியின் சின்னங்களாக நிற்கின்றன. தமிழ் மொழி மீண்டும் அதன் முழு மகிமையுடன் வெளிவந்தது. எனவே விஷ்ணுகுண்டர்கள் மற்றும் சூட்டுநாகர்கள் ஆகியோர் தமிழக வரலாற்றில் ஒரு வீழ்ச்சியின் காலத்தை குறிக்கும் களப்பிரர் ஆட்சியுடன் தொடர்புபடுத்தப்படுகின்றனர். தெலுங்கு மொழியின் வளர்ச்சியில் விஷ்ணுகுண்டர்களுக்கு ஒரு சாதகமான பங்கு இருந்தாலும், தமிழகத்தின் சூழலில் அவர்களின் படிமம் முற்றிலும் எதிர்மறையானது. இந்த இருண்ட காலம் தமிழ் மக்களின் நினைவில் ஒரு அந்நிய ஆக்கிரமிப்பு மற்றும் கலாச்சார அழுத்தத்தின் காலமாகவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இறுதியில் பல்லவர்களின் வெற்றியே தமிழகத்தின் மீளுருவாக்கத்திற்கும் அதன் பிரகாசமான தொடர்ச்சியான வரலாற்றிற்கும் வழிவகுத்தது. களப்பிரர்கள் ஆட்சி இன்னும் மறைமுகமாக தொடர்கிறதா என்று கமெண்டில் கூறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் like, comment, share, subscribe செய்து கொள்ளுங்கள்.